தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை அதிமுகவின் முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் நேரில் சென்று சந்தித்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் தமது சந்திப்பில் எந்தவொரு அரசியலும் இல்லை என பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை நேற்று மாலை முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்தார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஓ.பன்னீர்செல்வம் முதலமைச்சருடன் அரசியல் தொடர்பாக எதுவும் பேசவில்லை என கூறியுள்ளார். எனினும் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை எனவும் நண்பனும் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு கல்வி நிதியை நிறுத்தி வைப்பது ஜனநாயக நாட்டில் ஏற்புடைய ஒன்றல்ல என ஓ.பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தமக்கு தற்போது எந்த அழைப்பும் வரவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியலில் தமக்கென்று சுயமரியாதை உள்ளது எனவும் ஜெயலலிதாவின் மேற்பார்வையில் 25 வருடங்கள் பணியாற்றியுள்ளேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்த பாஜக அதிமுக தற்போது இணைந்துள்ளன எனவும் தற்போது இரு கட்சிகளும் கூட்டணி வைத்ததற்காக வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் ஓ.பன்னீர்செல்வம் மேலும் தெரிவித்தார்.